அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜுமாவுடைய தினத்தன்று ஓதக்கூடிய மிகச்சிறந்த ஒரு செலவாத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செஞ்சீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நிறைவேறாத 100 தேவைகளை இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அதோட இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த விதமான பணப்பிரச்சனையும் இருக்காது, கடன் பிரச்சனையும் இருக்காது. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தில் தாராளமாக பரக்கச் செய்வான். இன்னும் ஏதாவது அவசர தேவை இருந்தது அப்படின்னா இந்த செலவாத்தை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா வெறும் 15 நிமிடங்களில் உங்களுக்கு அதற்கான உதவிகள் வரும். இன்னும் அல்லாஹ் தஆலா நேரடியாக உங்களுக்கு உதவி செய்வான். அப்படிப்பட்ட அந்த செலவாத்து என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதினின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலில் கதிரில் அலீமில் ஜாஹி வலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே விதியில் உயர்ந்த கண்ணியத்தில் மகத்தான எங்கள் தலைவர் உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. அவ்வளோதான். எவ்வளோ ஒரு பரக்கத்தான ஒரு செலவாத்தாக இருக்குது பாருங்கள். இந்த செலவாத்தை நம்ம ஒவ்வொரு ஜுமாவிலையும் நம்ம சொல்கிறதின் காரணமாக அல்லாஹ் தஆலா நமது வாழ்க்கையில் ஏராளமான பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் நமக்கு கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்குறான். இன்னும் அன்பை நம்ம தேடிட்டுருக்கோம் அப்படின்னா எல்லா மக்களுடைய அன்பையும் கொடுப்பான். இன்னும் அல்லாஹ்வினுடைய நேசமும் அன்பும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த வாரத்தில் நமக்கு பணப்பிரச்சனை இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது. இன்னும் அல்லாஹ் தஆலா நமக்கு செல்வத்தில் தாராளமாக பரக்கச் செய்கிறான். இன்னும் செல்வம் வரக்கூடிய அத்தனை வழிகளையும் நமக்காக திறந்து வைக்கிறான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது இந்த செலவாத்தில் இருக்குது. எப்போவுமே ஜுமாவுடைய தினத்தன்று நம்ம ஒரு முறை செலவாத்து சொன்னாலே நமக்கு 100 தேவைகள் கபூலாகும். அதுலேயும் இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா நமது முக்கியமான நிறைவேறாத 100 தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். அதுலேயும் நம்ம ஜுமாவுடைய தினத்தன்று 100 முறை ஓதணும் அப்படின்னா ஆயிரக்கணக்கான இன்னும் லட்சக்கணக்கான துவாக்களுக்கு அல்லாஹ் பதில் தருவான். இது ரொம்ப பலமான ஒரு செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது, பரக்கத்து கொடுக்கக்கூடிய ஒரு செலவாத் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நம்ம எல்லோருமே தேடி அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையுமே நமக்கு இது பூர்த்தியாக்கி தருது. ஏன்னா சில பேருக்கு கண்ணியம் அந்தஸ்தில் உயர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேருக்கு எல்லா மக்களுடைய அன்பு கிடைக்கணும், தான் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு பண கஷ்டமாக இருக்கும், அவங்கள பணத்தை தேடிட்டு இருப்பாங்க, அதில் பரக்கத் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னும் நிறைய பேர் கடை வச்சுருப்பாங்க, இன்னும் தொழில் செய்வாங்க, இன்னும் சம்பளத்துக்கு போவாங்க, அதில் எல்லாமே பரக்கத் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
இப்படி நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய அனைத்து தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான செலவாத்தான் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஒவ்வொரு ஜுமாவிலையும் நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செய்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இது உங்களோட வாழ்க்கையை வளமான பக்கத்துக்கு கொண்டு போகும். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பாருங்கள், உங்களுக்கு செல்வத்தில் எந்த அளவு எல்லாம் பரக்கச் செய்கிறான், உங்களுடைய பிரச்சனைகள்லாம் எந்த அளவுக்கு லேசானது, நீங்கள் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு எந்த அளவுக்கு கிடைச்சிது, உங்களுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு தீர்ந்தது, இன்னும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடை உங்களுக்கு எந்த அளவு கிடைச்சிது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே எப்படியாவது நீங்கள் 100 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாம் தேடக்கூடிய அனைத்தையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த அற்புதமான ஸலவாத்தை நாம் அனைவருமே ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விரும்பக்கூடியவங்க ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலோட ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படும். அவங்களுடைய கமெண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பதில் கொடுக்கப்படும். இன்னும் உங்களுக்கு ஏதாவது சேனல் இருந்தது அப்படின்னா அதை எங்களுடைய கம்யூனிட்டி பக்கத்தில் நாங்கள் அதை தெரியப்படுத்துவோம். இன்னும் யாருக்காவது உதவிகள் வேணும் அப்படின்னா நேரடியாக பேசணும் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் மூலமாக பதில் தரப்படும். எனவே இது போல் உங்களுக்கு பயனுள்ள நிறைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கொடுக்கப்படும். எனவே ஜாயின் பண்ண விரும்பக்கூடியவங்க நம்ம சேனலோட இப்போவே ஜாயின் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.